வணக்கம். You are with BKK in Life Designs with BKK. நான் உன்னதமான மனித பிறவி. என் வாழ்க்கை முக்கியமான அதி அற்புதமான விஷயங்கள் மாத்திரமே தேடிச் செல்லும். என் மனம் அதை பற்றியே சிந்திக்கும். நான் ஒரு உன்னதமான நிலையை இந்த மனித பிறவியில் அடைவேன். வணக்கம். இன்றைக்கு ஒரு அழகான டாபிக் எடுத்து உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, உங்களை உணருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப் மாதிரி. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சும்மா உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு, சும்மா பேசுகிறதுக்கு எனக்கு உண்மையிலே நேரம் இல்லை. உங்களுக்கு ஒரு ப்ரேயர் கற்றுக்கணுன்னா நீங்கள் பேசலாம். உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கேட்கறதா இருந்தால் நீங்கள் பேசலாம், நான் சொல்லிக் கொடுப்பேன், மெசேஜ் அனுப்பேன். ரெண்டாவது, வாய்ஸ் மெசேஜை நான் கேட்கவே மாட்டேன். நீங்கள் கண்டிப்பாக மெசேஜாக எழுதுங்க. பேச முடியாட்டி மெசேஜாக எழுதுனா தான் நான் பதில் சொல்வேன், என்னால் சொல்ல முடியும். வாய்ஸ் மெசேஜ் கேட்குற வழக்கமே இல்லை. நான் பகலெல்லாம் ஆஃபீஸில் வேலை செய்யறதுனால 6 மணிக்கு மேலே தான் என்னால் உங்கள்கிட்ட பேச முடியும். 6 மணிக்கு மேலே பேசுங்க, மெசேஜ் அனுப்புங்க, பதில் அனுப்புகிறேன். சும்மா பேச எனக்கு நேரமே கிடையாதுங்க. சும்மா பேச நான் உங்கள் தோழி கிடையாது, ஃப்ரெண்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்னால் முடிஞ்ச ஒரு உதவி கவுன்சிலிங் கொடுக்க முடியும். இது ரெண்டாவது என்னென்னா, நிறைய பெண்கள் கணவரோட பிரச்சனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் கணவர் குடிகாரர் அப்படின்னா ஒரு ஆல்கஹால் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக கொண்டு போய் ஆகணும். அது ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே ஒரு மந்திரம் சொன்னால் அதுக்கான விஷயங்கள் சிலது செஞ்சால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யுங்க. ஓகே, இப்போ நம்ம டாப்பிக்கு வரும். உணர்வுகள். உங்களை நாம் உணரணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் நினச்சிக்கணும், நான் ஒன் ஆஃப் the excellent படைப்பு, இறைவனோட அதி உன்னதமான படைப்பு மனிதன். இந்த படைப்பு சில வரையறைப்புக்குள்ளே வந்து உட்காரக்கூடாது, எக்ஸல் பண்ணணும். எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த கோட்டுக்குள்ளே வரைஞ்சி 9 to 5 office, ஆஃபீஸில் திரும்பி வந்தால் காஃபி, டிஃபன், சாப்பாடு, தூக்கம், திரும்பி காலையில் எழுந்து ஆஃபீஸு அப்படின்னு இல்லாமல் அதர் தேன் that என்ன யோசனை பண்ண முடியும், என்ன விஷயங்கள் பண்ண முடியும், எப்படி நாம் வந்து வாழ்க்கையை அடுத்த ஸ்டெப்புக்கு கொஞ்சம் மேலே போக முடியும் அப்படின்னு யோசனை பண்ணணும். இல்லை எனக்கு வந்து அதெல்லாம் பணம் காசெல்லாம் அவ்வளோ விஷயம் இல்லைங்க அப்படின்னா, உங்களுடைய ஆன்மாவை சுத்திகரித்து நல்ல விதமாக மேல் கொண்டு செல்ல ஒரு யோசனை செய்யணும். என்ன விதமான மெத்தடு, ப்ரேயர், மெடிடேஷன், மேனிஃபெஸ்டேஷன், மற்றவரிடம் அன்பாக நடந்து கொள்ளுதல், அந்த மாதிரி பல விஷயங்கள். நம்ம வாழ்க்கையை மற்றவங்க எப்படி எடை போடுறாங்கன்னா, சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் எல்லாரும் அப்படியே அண்ணாந்துப்பாங்க, பார்ப்பாங்க. நீங்கள் ஃபெயிலியராக இருந்தால் விஷயங்கள் செய்ய முடியாமல் போனால் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால் சக்ஸஸ் பண்ணும்போது என்னென்னா அதி அற்புதம், எக்ஸலண்ட்டாக அதை முடிக்கணும். ஒரு விஷயம் செஞ்சேன்னா நான் வந்து பெருக்கிறதுக்கும் மற்றவங்க பெருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கணும். இது சாதாரண சிம்பிள் விஷயம். நான் ரொம்ப சுத்தமாக பெருக்குவேன், ரொம்ப சுத்தமாக மாப்போடுவேன், தூசு தும்பு இல்லாமல் பார்த்துப்பேன். வெறும்னு ஏனோ தானோன்னு செய்ய மாட்டேன். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயம் நீங்கள் செய்கின்ற விஷயம் the best, எல்லாத்துலேயுமே எக்ஸலண்ட்டாக செய்யணும். ஓகேங்களா? எக்ஸலண்ட்டாக செய்யணும் போது அதுக்கான எண்ணங்கள் வரணும். இது வந்து இந்த மாதிரி மடித்தா, இந்த மாதிரி எடுத்து வச்சா இது நல்லாயிருக்கும், இந்த மாதிரி இந்த இடத்த இது பண்ணால் நல்லாயிருக்கும், 4 பூ வச்சு இந்த ஹாலில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் யோசனை பண்ணணும். யோசனை பண்ணி செய்கிறதும் திருந்த மாத்திரம் இல்லை, அழகாகவும் உன்னதமாகவும் அதி உன்னதமாகவும் செய்ய வேண்டும். புரிஞ்சுதா? இந்த அச்சீவ்மெண்ட்டு மற்றவங்க பாராட்டுறது எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஆனால் நமக்குன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஒரு விஷயத்தை செஞ்சு முடித்தோம், இவ்வளோ நல்லா செஞ்சோம், இத்தனை பேருக்கு உதவி, என் குடும்பத்துக்கு நன்மை, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நன்மை அப்படின்னு தோணும்போது மனசு ரொம்ப சந்தோஷப்படும். ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். திருஷ்டி நிறைய பேர் சொன்னாங்க. அந்த திருஷ்டிக்கு ஒன்றுமே இல்லை, கல்லுப்பு தான் பெஸ்ட்டு. கல்லுப்புனால வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். கல்லுப்பும் மிளகா வச்சு சுற்றி போட்டு நெருப்பில் போட்டுருங்க, இல்லாட்டி தண்ணியில் கரைச்சிருங்க. வெறும் கல்லுப்பை விட சிறந்த ஔஷதம் திருஷ்டிக்கு ஒன்றுமே கிடையாது. யாரோ கேட்டிருந்தாங்க, அதுக்கு இந்த பதில். எனவே நம்மளுடைய சாரத்துக்கு வரும்போது, நம்ம டாப்பிக்கு வரும்போது என்னென்னா, you should be the best, you should be the excellent being. எல்லாவற்றிலும் அதி உன்னதமாக காரியங்கள் செய்ய நீங்கள் பழகுங்கள்.